அநேகர் பலவீனத்தோடு இருக்கிறாங்க. இதை பார்த்து கொண்டு அநேகர் பலவீனமான நிலையில் இருக்கலாம். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம். இப்பொழுது நம்முடைய குணமாக்கு வல்லமை புறப்பட்டு நம்முடைய பிள்ளைகளை தொடட்டும்பா. விசேஷமா இந்த தொடர் வியாதி, தொடர் வியாதியில கஷ்டப்படுறவங்க உண்டு. சளியில தொடர் தொடர்ந்து இந்த இருமல், சளி, காய்ச்சல்ல அநேகர் இந்த நாட்கள்ல ஆண்டவர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இயேசுவின் நாமத்தில் இன்னைக்கு விடுதலை உண்டாவதாக, இன்றைய அற்புதம் நடப்பதாக. பிபினால, சுகர்னால, கொலஸ்ட்ரால்னால ஆண்டவரை பாதிக்கப்பட்டு ரெகுலரா டேப்லெட் எடுக்கிறவங்களுக்காக செபிக்கிறோம். அற்புதமான விடுதலை இந்த ஆண்டுல. அப்ப ஒரு பரிபூர்ண விடுதலை, பரிபூர்ண இதுல ஒரு ஜெயம் உண்டாவதாக. வலது கரத்தை உயர்த்தி, தெய்வீக சுகம் பிள்ளையின் அப்பம், எல்லாரும் அதை பெற்றுக்கொள்ளணும். எல்லாரும் வலது கரத்தை உயர்த்தி இயேசுவின் நாமத்துல. அப்ப அது பிள்ளையின் அப்பம் அல்லவா? எங்களை பிள்ளையாக்கினவரே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில ஜெபிக்கிறோம். இந்த காரியத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த ஆண்டுல ஒரு ஜெயம் உண்டாவதாக, ஜெயம் உண்டாவதாக. டாக்டர் சொல்லி இருக்கலாம் மரணம் வரைக்கும் இந்த வியாதி இருக்கும். இல்ல, இயேசுவின் நாமத்தில் அதை கேன்சல் பண்ணுகிறோம், அதை கேன்சல் பண்ணுகிறோம். இயேசுவின் நாமத்திலே சுகம் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும். கடந்த நாள்ல ஒரு பிள்ளைய குறித்து சொன்னாங்க. அந்த பிள்ளைய ஆல்ரெடி பிரேயர் பண்ண கொண்டு வந்தாங்க. சின்ன வயசு தான், நாலு வயசு அஞ்சு வயசா இருக்கும். அந்த பிள்ளைக்கு டெய்லி அஞ்சு இன்சுலின் போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம ஜெபம் பண்ணோம், இப்போ அது ரெண்டா குறைஞ்சிட்டு, இப்ப ரெண்டு தான். இனி அடுத்த தடவை வரும்போது இந்த வருஷத்துல ஹல்லேலூயா, சின்ன வயசுல அஞ்சு தடவை அதெல்லாம் வந்து நம்ம பிளட் எடுக்க இன்ஜெக்ஷனை பார்த்தாலே நமக்கு பாருங்க அந்த பிள்ளைங்க இப்படி ஒன்று ரெண்டு பிள்ளைங்கள, நிறைய பிள்ளைங்க. பாம்பே போயிருக்கும்போது ஒரு சின்ன பொண்ணை தூக்கிட்டு வந்தாங்க. அந்த பிள்ளைங்க டெய்லி ஃபோர் டைம்ஸ் இன்சுலின் போடணும். இதில் இயேசுவின் நாமத்தில் இந்த பொல்லாத வியாதியை சுட்டரிக்கிறோம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் நல்லவர். ஆமென். நம்ம அதெல்லாம் கேன்சல் பண்ணி ஜெபம் பண்ணணும். டாக்டர் சொல்ற வேர்டை நம்ம ஃபைனல் வேர்டை எடுக்கவே கூடாது. டாக்டர் சொல்ல அட்வைஸ் எல்லாம் கேட்கணும், ஆனா அதை ஃபைனல் வேர்டா எடுக்கணும். இது அவ்வளவுதான், இது அவ்வளவுதான், அப்படி எடுக்கவே கூடாது. என் தேவன் சர்வ வல்லவர். நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும். அதான் இந்த ஆண்டவர், அதுதான் அந்த அந்த வசனத்தை இந்த வசனத்தை வச்சு நிறைய பேசலாம், பேச போறோம். ஆனா அதை தாண்டி இந்த ஒரு கீ, இந்த கீ மட்டும் நமக்குள்ள இருக்கட்டும். என்னன்னா, என் மேல அவர் வச்சிருக்கிற அன்பு உண்மை. அந்த அன்புல எதை வேணாலும் நீங்க டவுட் பண்ணுங்க, அந்த அன்பை மட்டும் டவுட் பண்ணிடாதீங்க.